நெல்லை மாநகராட்சியின் பேட்டை பகுதியில் வசிக்கும் மக்கள் வீட்டுமனை பட்டா கேட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி போராட்டம் நடத்தினர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராமலிங்கத்திடம் கேட்கலாம். ராமலிங்கம், வணக்கம். உங்களுடைய விவரங்கள்.
ஆ நிச்சயமா மார்ஷல். அதாவது பார்த்தோம், திருநெல்வேலி மாவட்டம் பேட்டையில வந்து இந்திரா நகர், எம்ஜிஆர் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் உள்ளன. இங்க வந்து பார்த்தோம்னா தூய்மை பணியாளர் உள்ளிட்ட அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து வசித்து வராங்க. கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இந்த பகுதியில் வசித்து வருபவர்களுக்கு உரிய பட்டா வந்து இது வழங்கப்படவில்லை. ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கும் பொழுது பட்டா வழங்கப்பட்டது. ஆனால் தற்போது அது குளப்பகுதியாக இருப்பதால் உடனே இடத்தை மாற்ற வேண்டும் என கூறி அந்த இடத்தை காலி செய்ய கடந்த மூன்று ஆண்டுகளாக திமுக அரசு கூறி வருகிறது. அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு தேவையான பட்டா இடத்தை இதுவரை வழங்கவில்லை. ஆதலால் அந்த இடத்தை விட்டு அவர்கள் செல்ல வேண்டாம் என அவர்கள் நினைக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில், அது குறிப்பாக சிட்டி பகுதியில் அவர்கள் இருப்பதாலும் மாநகராட்சி பகுதியில் இருப்பதாலும் தங்களுக்கு கொடுக்கக்கூடிய இடம் மாவட்டத்திற்கு வெளியே, அதாவது மலைப்பகுதியில் கொடுப்பதால் அந்த இடம் வேண்டாம் என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். ஆகையால் இந்த பகுதியிலே எங்களுக்கு பட்டாவை தொடர்ந்து அதை ரினியூவல் பண்ணி தர வேண்டும், நாங்கள் இந்த இடத்தை விட்டு காலி பண்ண வேண்டாம் என்று கூறி அவர்கள் கருப்பு கொடி அணிந்து கருப்பு கொடி அணிந்து பேஜ் அணிந்தும் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வீட்டிலும் கருப்பு கொடி ஏற்றியும் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதை நாம் காண முடிகிறது. இதற்கு அடுத்தபடியாக வரும் தேர்தலில் திமுக அரசை கண்டித்தும் எங்களுடைய வாக்குப்பதிவு இருக்கும் என்பதையும் அவர்கள் திமுக தேர்தலே புறக்கணிப்பதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். இவர்களுக்கு உரிய இடம் கடந்த மூன்று ஆண்டுகளாக உரிய பட்டா வழங்காததால் அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மார்ஷல்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராமலிங்கம்.
இது வரைக்கும் நாங்கள் எத்தனையோ மனுக்கள் கொடுத்து கலெக்டருக்கு கொடுத்துருக்கோம், தாசில்தாருக்கு கொடுத்துருக்கோம், ஏகப்பட்ட மனுக்கள் ஏன் கோர்ட்டில் கூட கொடுத்துருக்கோம். எப்படி நாங்கள் எது பண்ணினாலும் எங்களுக்கு எந்த ஒரு ஒரு நல்ல ஒரு வசதியும் கொடுக்க எங்கள் போராட்டத்துக்கு ஒரு காலமும் விடிவு பிறந்ததே கிடையாது, கேட்டிங்களா? அதே அதே மாதிரி இப்போவும் நாங்கள் வேறு ஒன்றும் நாங்கள் கேட்கல. எங்களுக்கு வந்து இந்த சரியான முறையில் அந்த குழந்தைகளுக்கு ஒரு விளையாட்டு அரங்கமோ, ரெண்டாவது ஒரு ச கழிப்படையோ கட்டி கொடுக்கணும். ரெண்டாவது எங்களை வந்து இப்போதைக்கு குடிசை மாற்று வாரியத்திலேருந்து வந்து ஏகப்பட்ட பேர் வந்து எங்களை மிரட்டல் பண்ணிக்கிட்டு இது வந்து நத்தம் நம்ம அது என்ன நம்ம குளத்து புறம்போக்கு, அதனால் நீங்கள் வந்து வெள்ளம் வந்து உங்களை அழிக்கிறதுக்கு எந்த நேரமும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எங்களை காலி பண்ண சொல்லி வீட்டு வீட்டுக்கு நம்பர் போட்டுட்டு இருக்காங்க.
இப்போ எங்களுக்கு குடிசை மாற்று வாரியத்திலிருந்து நம்பர் போட்டு போய் எங்களுக்கு இந்த ஊரில் இருக்கக்கூடாது, நீங்கள் ரெட்டியார்பட்டி சைடு தான் போகணும்னு சொல்லி சொல்லுதாங்க. அதுக்காக நாங்கள் போராட்டம் பண்ணுதோம். சரியா? இன்னொன்று, எங்களுக்கு எந்த வசதியுமே கிடையாது. சாலை வசதி கிடையாது, குடிநீர் வசதி கிடையாது, ஒரு அங்கன்வாடி கிடையாது, கழிப்பிட வசதி எதுவுமே கிடையாது. அதுக்காக தான் நாங்கள் போராட்டப்படுதோம். பட்டா வேணும் எங்களுக்கு உருப்படியாக.